Hi hello friends, welcome to Thendral vlogs. இப்போ நம்ம ஒரு மேஜிக்கலான வெயிட் லாஸ் பவுடர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இட்லி பொடி மாதிரி தாங்க இதுவும், கருவேப்பிலை இட்லி பொடி மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். அதே சமயத்தில் இதில் இருக்க போட்டிருக்கிற பொருட்கள் கருவேப்பிலை, முருங்கை இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெச்பி கம்மியாக இருக்கிறவங்க, உடம்புல எனர்ஜி இல்லாமல் இருக்கிறவங்க இதை வந்து சேர்த்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு வெயிட் லாஸ் ஆகும், வந்து எனர்ஜிக்கு எனர்ஜி ஆச்சு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெயிட் லாஸ் இட்லி பொடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஒரு கடாய் வச்சுக்கலாங்க அடுப்பில். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு கொள்ளு எடுத்துருக்கிறேன். ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெயிட் லாஸ் பண்ணுற நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மேஜிக்கல் பவுடர்னே சொல்லலாம். இது நீங்கள் இட்லி பொடின்னு சொல்லிக்கலாம், இல்லை கருவேப்பிலை முருங்கை பொடி அப்படின்னு இது சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு சூப்பரான ஒரு மேஜிக்கல் வெயிட் லாஸ் பொடி நீங்கள் இது. நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு வெயிட் லாஸும் ஆகும். அதே சமயம் நம்ம இதில் போட்டிருக்கிற பொருட்கள் வந்து உடலுக்கு ஊட்டச்சத்து மிக்கது. நம்ம என்னென்ன போட போகிறோன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக இப்போ காட்ட போகிறேன். இப்போ கொள்ளு ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம இதில் கருவேப்பிலை சேர்க்க போகிறோங்க. கருவேப்பிலை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கொள்ளு நல்லா வெடித்து வரணும், செவந்து வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். அதே சமயம் முடி கொட்டாது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அப்புறம் நம்ம முருங்கைக்கீரை சேர்க்க போகிறோங்க. முருங்கைக்கீரை அப்படி தான் ஹெச்பி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரை ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு 2 in 1 மாதிரி இந்த மேஜிக்கல் பொடி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எனர்ஜிக்கு எனர்ஜி ஆச்சு, உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு வெயிட் லாஸும் நடக்கும். இப்போ கொள்ளு வறுபட்டுருச்சு பாருங்கள். பாருங்கள், கொள்ளு நல்லா செவந்துருச்சு. நம்ம இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொள்ளை வந்து நல்லா செவக்க வறுத்து நம்ம அந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. நம்ம அடுத்து சேர்க்க போட போகிற பொருள் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீடு. ஃப்ளாக்ஸ் சீடு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அண்ட் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ளாக்ஸ் சீடை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள். ஃப்ளாக்ஸ் சீடு நல்லா வறுபட்டுருச்சு. நான் ஃப்ளாக்ஸ் சீடையும் இந்த பிளேட்லேயே போட்டேன்.
இப்போ நம்ம ரெண்டு பொருளையும் வறுத்து கொட்டியாச்சுங்க. அடுத்து சேர்க்க போகிற பொருள் காட்டுற மாதிரிங்க. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் இருக்குது, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்க்கணும். நான் மிளகு இன்றைக்கி ஸ்கிப் பண்ணிட்டேன். கொஞ்சம் காரம் கம்மியாக வேணுங்கிறக்காக. நீ கண்டிப்பாக மிளகு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது வெயிட் லாஸ்க்கு. இப்போ வறுத்துக்கலாம். மூணுமே வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன், அதையும் வறுத்துக்கலாம். நார்மல் இட்லி பொடி மாதிரி தாங்க நம்ம செய்கிறது, கருவேப்பிலை பொடி மாதிரி. கொஞ்சம் நம்ம அதில் டிஃப்ரென்சஸ் கொண்டு வரோம் வெயிட் லாஸ்க்காக. மிளகாய் வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்த ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டு கருவேப்பிலை. சிம்மில் வச்சுக்கோங்க. இது வந்து கருவேப்பிலையை கழுவிட்டு நிழல்லையே உலர்த்துனது. இந்த அளவுக்கு வறுபடணும். பார்த்தீங்கன்னா சவுண்டு வரும். இந்த அளவுக்கு வறுபடணும். விட்டிங்கன்னா கருகிரும். அந்த சட்டி சூட்டுக்கே வந்து கருக ஆரம்பிக்கும். நல்லா வறுத்தாச்சு. இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இன்னொரு மெயின் இன்க்ரீடியண்ட் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து நம்மளுக்கு முருங்கைக்கீரை. இது வந்து நிழல் நான் வந்து கழுவிட்டு நல்லா உருகிட்டு குட்டி குட்டி காம்பெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெரிய காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உருவி நிழல் கழுவிட்டு நிழல்லையே காய வச்சு எடுத்தது. அது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரை நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இது வந்து இந்த கருவேப்பிலை முருங்கை வெயிட் லாஸ் ட்ரிங்க் பொடி வந்து டோட்டலாக வேறு மாதிரி. நம்ம சேனல்லையே நான் வந்து இட்லி பொடி போட்டிருப்பேங்க, அப்புறமா கருவேப்பிலை பொடி இதெல்லாம் போட்டிருப்பேன். இது வந்து டோட்டலாக கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஃப்ளாக்ஸீட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், கொள்ளு ஆட் பண்ணியிருக்கோம். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட நம்ம கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா சாதத்தோட லைட்டாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் தோசைக்கு மேலே கூட ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் சூப் மாதிரி வச்சு குடிச்சிங்கனாலும் கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக வெயிட் லாஸ் ஆகுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சு அரைக்க போகிறோம். ஃபைனலாக கொஞ்சமாக உப்பு, பெருங்காய பொடி ஆட் பண்ண போகிறோம். மிளகு ஆப்ஷனலுங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா நீங்கள் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு பேட்சாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிகிட்ருக்கேங்க. இது லாஸ்ட் பேட்ச்சு. நம்ம அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறமா அந்த கீரை வகைகள்லாம் அரைச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் பேட்ச் இப்போ அரைக்க போகிறேன்.
இப்போது ஒரு 4 பேட்சாக அரைச்சிருக்கேங்க. எல்லாத்தையும் அரைச்சி இந்த மாதிரி தண்ணி படக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதே கடாயில் போட்டு லைட்டாக வறுக்க தேவையில்லை, நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் நைட்டு படுக்க போகும்போது ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 ஸ்பூன் போட்டு சூப்பாக வச்சு குடிக்கலாம். கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். கொஞ்சம் எக்ஸசைஸ், கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். எனக்கு சூப்பாக பிடிக்கல அப்படின்னா தோசைக்கு மேலே நீங்கள் வந்து இதை வந்து தூவி சாப்பிட்லாம். இல்லை சாதமாக கூட கிளறி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த மேஜிக்கல் வெயிட் லாஸ் பொடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.